அவனுக்கு நீ பட்சணம் கொடுத்தது தப்பு இல்ல ஆனா நீ அவனுக்கு தேடி போய் கொடுத்தது தப்பு அது ஆகாது ஏன் ஆகாது நீயும் நம்ம குலத்தை மறந்துட்டு எத்தனை ஏழை குடும்பங்களுக்கு பிரசவம் பார்த்திருக்க எத்தனை தேடி குழந்தைங்கள தூக்கி வளர்த்திருக்க அப்ப எங்கமா போச்சு நம்ம குல பெருமை அது நாம வசதியா வாழ்ந்த நேரம் தப்பு செஞ்சாலும் ஊர் உயர்வா மதிக்கும் ஆனா இப்போ அபிராமி நீ செஞ்ச காரியத்துக்கு கண்ணும் காதும் வச்சு சன்னதிக்குள்ளவே வரப்படாதுன்னு சொல்லிட்டாளே சாமியை கும்பிட கூடாதுன்னு சொல்லலையே பஞ்சாயத்துல சில நல்ல வாழும் இருந்தா சில விவசாய கட்ட வாழும் இருந்தா அத நினைச்ச சிறப்பு வந்தது அக்கா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் சீக்கிரம் வாடி ஆத்தங்கரைக்கு போனோம் காலில் தன்னை ஆத்துக்கு சரி, சிக்கிறவா என்ன வேலா? கப்பல் முழிக்கிடுது போல, ஏன் கவலைப் பெடுரு? ஒரியே எனமா பெரிகு வாழ்டுர, இந்த கிராமத்தோட தலவிதியை நனைச்சிப் பார்க்கிறேன். ஏன்? என்ன விஷ்யும்? இனத்தை இனமே அழிச்சுக்கிட்டு வர்ற இந்த அதிசயத்தை பார்க்கும் போது இந்த கிராமத்தோட தலை விதி மாறிடும் போல எனக்கு தோணுது விதியை மாத்த யாரால முடியும் இந்த சிந்தனை நமக்கு தேவையில்லை நான் ஊருக்குள்ள போயிட்டு வரணும் அட்வான்ஸா கதவுகளே இல்லாம வச்சிருக்க உள்ள வா உன்னைத்தான் எதிர்பார்த்தேன் அவளை விட்டுட்டா நீ கிடைக்க மாட்டேன் இந்த கரத்துல நாட்டி ஆடணும் நோவெடுத்து துடிக்கணும் அத பார்த்து நான் ரசிக்கணும் அப்புறம் எப்பவுமே கிடைக்க மாட்டேன் அதுதான் உன் முடிவு என்ன ஏ லக்ஷ்மிக்காக நான் என் முடிவை மாத்திக்கிறேன் நான் உன்ன கட்டிக்கிறேன் பெரியவா கிட்ட சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்லு இப்படி சொல்லி தப்பு சொல்ல நினைச்சா அது உன்னுடைய துரதிருஷ்டம் ஏண்டி உனக்கு இப்படி ஒரு எண்ணம் இருந்தா உன்னுடைய வழியில வந்த எனக்கு

தோஷம் என்ன சொல்லி ஒரு பழைய சுமத்திட்டாலே ஏல நீ நல்லா இருக்கணும்ப்பா அதுக்கு எனக்கு வர வர அதுக்கு எதுமே எனக்கு

குடிகட்டி ஆண்ட இந்த கிராமத்திலே ஒரு பெரிய சாத்தி இல்லாம விட்டுட்டு போறது கிடைக்கிற நீர் சிந்தினால் கொத்துமே மலகோடி வீணை உன் வாழ்க்கையிலே நான் ஒரு காதம் வீணை உன் வாழ்க்கையிலே நான் ஒரு காதம் தேவி என் வாழ்க்கையிலே நீ ஒரு காகம் மரம் எதென்று பரிதவிக்காதே பாவிவன் இட்டதென்றும்மா பட்டமம் எரியதென்று பரிதவிக்காதே பாவிவன் இட்டதென்றும்மா காலமாக கழிப்பினிலே மோதி நிற்கும் மேகமே

அந்த வாஜியர் மனோட சேர்ந்துகிட்டு நம்ம இனத்துக்கு இழுக்கு வர மாதிரி நடந்துக்கலாமா நமக்கோ நம்ம இனத்துக்கோ இழுக்கு வர்ற மாதிரி இந்த கடம்பு நடக்கவே மாட்டான் எவன் படி இழக்கிறானோ அவனுக்கு வேலை செய்துதான் தீரணும் ஆனா பண்பை இழந்துட கூடாது நம்ம போலவே பண்பை பார்த்தா பணம் சம்பாதிக்க முடியாது பசியும் போக முடியாது வேலை செய்து தானே சாப்பிடணும் பலருக்கு படிப்பை சொல்லி திருத்தலாம் சிலவங்களை அடிச்சும் திருத்தலாம் ஆனா ஒண்ணுமே செய்ய முடியாது வைத்தியர உங்க சண்டியர் சந்தானா என்ன ஆனா ரெண்டு மாத்தையில திரும்பி வர்றேன் யோ அவன் வரத்துக்குள்ள நான் இந்த ஊர்ல ஒரு ஆளா இருக்கணும் கருங்குளக்கு என்ன

அதுல இருந்து ரிடெக்ஷனை கழிச்சிட்டு மீதி அசைய மோராளி சாப்பிடுறான் இந்த உண்மைய மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க என்ன இந்த கோலமா ஏற கத்தவத்தை எடுத்து சொன்னதுக்கா ஆமா வைத்தியாரை இங்க பாருங்க இந்த கோலத்தை ஏதாவது மாத்திர வந்தா ரெண்டு குடும்ப ஆக்கிரமு வேற ஆனா